இரு இரு இரு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. சித்தர்கள் அருள் பெற்ற சாய் தெய்வீகன் ஐந்தாம் ஆண்டு பிறந்த நாள் நான்காம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அவர் பாருங்க, அப்படியே தெய்வீக கலையோட மகாவிஷ்ணு சக்கரம் தூக்குற மாதிரி அவனா சொல்லி கொடுக்காம அவராக நிற்கிறாரு. அருமை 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 அருமை. சித்தர்கள் அருள் பெற்ற நல்லா இருக்கு. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தாத்தா, பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கை கொடு. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. இப்போ என்ன பண்ணலாம்? கிஃப்ட்டு. ம் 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 மெதுவா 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 மெதுவா.
ஏய், பூரா குட்டிச்சு.
ஆ ஆ ம் மெதுவா மெதுவா மெதுவா. ம் அம்மா கத்திரிக்கோல் கொடுங்க, கேளு, கொடுங்க. ஆய் கேமரா ஆன் ஆகல. இது வந்து டாக்டர் கோட்டு. இது கியூப் விளையாடுறது. ம் வச்சிரு வச்சிரு. ம் இது என்னது? இது என்னது? இது என்னது? இது என்னது? இது என்னது? ஆ ஃபயர் இன்ஜின். கேட்டியா? கேட்டதெல்லாம் கொடுத்தாச்சா? அது ஸ்பெஷல். கீழே விட்டு அது பாரு, இங்கே பாரு, இங்கே விட்டா அது எப்படியோ பிடிச்சணும். ஹாய், அது நடுவில் பிடிச்சி அழுத்தணும், ஸ்பீடாக போகும் அது ஒரு மாதிரி.
ம்
சரி, இங்கே வா, அங்கே வா, அடுத்தது பார்க்கலாம். அங்கே வா, அங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இது என்னது பாரு, இங்கே பாரு, வா சாய் தெய்வீகன். இன்னும் நிறைய ஐட்டம் இருக்குது, நான் வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன். போதும், அப்பப்போ வரும்போது ஒன்று ஒன்று கொடுக்கலாம்.
ம் ஆ ஆமாம், அவ்வளோதான். ஒன்று ஒன்றா
பெரிய பெரிய பெரிய. ஆ ம் அது என்னது? ஐ ஆ சரி, இது என்னது? இந்த ஒன்று கோட்டை போடுமா. அந்த ஸ்டெடஸ் எங்க? ஐ ம் சரி சரி, எல்லாம் இதில். ஆ இது என்ன துப்பாக்கி? டுமில் டுமில் டுமில். அது கோல் இதில் போட்டு சுடணும். சரி, இது கோட்டை போடு. யார் இது? ஆ சாய் தெய்வீகன். இங்கே பாருங்க, Sai Devigan, doctor Sai Devigan, U K G. U K G யாரு? நீங்கள் யூகேஜி போயிட்டு வந்துட்டீங்களா? ரெண்டாவது நாள் அன்றைக்கி யூகேஜி. ஆ ரெண்டு நாள் போயிட்டு ரெண்டு நாள் லீவா? இந்த பாருப்பா டாக்டரு. ஐ சாய் தெய்வீகன் டாக்டர்.
ம் மேலே மணியா
அது இருக்கட்டும். இந்தா கோட்டு போடு, கோட்டு போடு.
போய் போடு.
டாக்டர் சாய் தெய்வீகன்.
இது போடு, இது போடு, இது போடு.
ம்
ஏய், வந்துருங்க.
ஆ ஆ அந்த கை போடு, அவ்வளோதான். ம் ஐ ஐ ஐ அவ்வளோதான்ப்பா.
ஐ
அசல் டாக்டர்ப்பா, government doctor, M B B S doctor, U K G U K G doctor பட்டம் வாங்கணும். நீங்கள் தான் வா.
இது வச்சுக்க கையில்.
சிரிப்பு வேற அவனுக்கு தெரிஞ்சு வச்சு. ஆ ஆ இரு இரு.
நில்லு நில்லு, இப்படி நில்லு, இப்படி நில்லு.
ஆ ஆ இல்லை இல்லை, அவன் விட அவன் எனக்கு டெஸ்ட் பண்ணுறானா.
ஃபோட்டோ எடு, வீடியோ எடு. இப்படி பிடிச்சிக்கோ.
நீ இந்த வீடியோ நீ எடு. ம் வா தாத்தா பாரு. Thank you. ஆ நல்லா போடு. ஆ ஆ ஆ ஆ காதில் மாட்டணும்.
இல்ல.
காதில் வைக்கணுமா?
ஆமாம்.
ஆ குத்துதுடா.
ஆ குத்துது அந்த இது காணோம். சரி இப்படி வச்சுக்கோ.
அதில் தான் இருக்கும்.
ஆமாப்பா குத்துது பாரு. இந்த இது எங்கே விழுந்திருக்கு இந்த மாதிரி சிவப்பு.
தெரியலையே, அதில் தான். இதோ ஒரு நிமிஷம் இருங்க, பார்க்குறேன்.
ஆ இங்கே பாரு, அறிவோட காதில் மாட்டணும்னு இருக்கிறான். ஆ மூச்சு இழுத்து விடுங்க டாக்டர். நான் நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேண்ணா டாக்டர். டாக்டர் பாரு ஸ்டெதஸ்கோப் எல்லாம் ஒட்டி போயிட்டேன். Okay thank you doctor. Ah doctor ஸ்டைலாக கழட்டிட்டாங்க. இங்கே கிட்ட வா கிட்ட வா. தெரியுதா? டாக்டர் சாய் தெய்வீகன் யூகேஜி.
ஆ சரி சரி.
அது சென்டரை பிடிச்சி அப்படி மாதிரி அழுத்தணும். அது இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே இல்லை, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, அங்கே இல்லைப்பா, அது இங்கே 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 இது பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. ம் இந்த பக்கம் விடு, அம்மா பக்கம் விடு, இப்படி விடு, இப்படி விடு, ம் இப்படி இப்படி. ம் இதை கிராஸாக இருக்குல்ல, இப்படி வச்சு கையெடு கையெடு. வேற என்ன இதை குத்துட்டா இன்னொன்று அவன் கேட்டது.
என்ன அது கொடுங்க.
இங்கே வா, அங்கே வா சா, இங்கே பாரு, இது என்னது தெரியலையா? இங்கே பாரு, இது என்ன பண்ணணும் தெரியுமா?
அதான் சொல்லிட்டானே சொல்லிட்டானே.
ஆ இது என்ன? ஆ என்னது இது? ஆ இரு இரு, இது வந்து நீ மற்ற பொம்மை மாதிரி ஓடக்கூடாது, இது தொடக்கூடாது, அப்படியே விளையாடு பார்க்கணும். தொட்டினா அது நின்று போயிடும், உடஞ்சி போயிடும். செவன் ஹண்ட்ரட் அவன் சொல்லி சிக்ஸ் ஹண்ட்ரட் வாங்கியிருக்கிறேன் பேட்டரியோட.
ஆ
ஆ ஆஹா ஓட்டக்கூடாது, அது ஓடி நிற்கும்.
ஆ
என்ன இது பாரு, இங்கே சுவிட்சு இருக்கா? சுவிட்சு போட்டால் அது ஓடும், கதவு திறக்கும், எல்லாம் திறக்கும். நம்ம தொடக்கூடாது, தொட்டா உடஞ்சி போயிடும். தொடாமல் பார்க்கணும், ஓகேவா? நீ ஓட்டலாம், இப்படியெல்லாம் ஓட்டக்கூடாது, அதுவாக ஓடும். இந்த பார்.
அங்கே ஏதோ ஒன்று இருக்குது பாருங்க.
ஆ இல்லை இல்லை, அது வீடு அதுவாக பண்ணும், அதுவாக பண்ணும். வீடியோ எடு. ம் இவன் மூணு வார்த்தை எடு. உட்காந்து எடு, உட்காந்து எடு, ஐ உட்காந்து எடு.
அவன் எங்கேயோ இருக்கானே, தெரியலையே.
முகத்தை எடு. என்ன முகம் இல்லை?
அவன் முகம் தெரிஞ்சா இது தெரில, இது தெரிஞ்சா அவன் முகம் தெ
பரவாயில்ல, முகத்தை எடு. நீ லூசு தான், அது அதுக்கு மேலே இருக்கு. இது எப்போ வேணா எடுக்கலாம். முகம் முக்கியம் இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கணும். ம்
ஏய், லைட்டு.
அது வர அதுவாக வரும். நம்ம தொட்டா ஆஃப் ஆயிடும், அது கதவு மூடாது, அதுவாக விளையாடும்.
ஆ
அந்த என்ன அது தொட்டு மற்ற காரெல்லாம் தொடுற மாதிரி தொடக்கூடாது.
ஆ
அதுக்கு வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா அது கதவெல்லாம் மூடிடும். புரியுதா?
ஏய், கதவு போயிடுச்சு.
ஆ இது திரும்ப அது செய்யும். இரு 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 இருப்பா, வரும்.
இருக்குதா? இருக்குதா?
அது தானாக திறக்கும், தானாக மூடும். அவன் முகத்தை எடு.
மாட்டாங்க.
ஆ
அந்த பலூன் ஆவி பக்கம் பலூன் வந்துச்சு.
ஆ சரி, வந்துச்சு. ம்
நம்ம எப்படி வாங்கணும்?
இப்போ இங்கே ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணியாச்சுன்னா ஓகே. இந்த கதவை மூடிச்சா இப்படி இருக்கும்போது டக்குன்னு எடுத்து ஆஃப் பண்ணிடணும். ஆன் பண்ணிட்டா அது சுற்றி அதுவே செய்யும்.
ஆ ஏய், வா சுத்தலாம்.
அதுவே சுற்றும், அதுவே கதவு திறக்கும். இங்கே பாரு, இங்கே இடம் திறக்கும், அந்த கதவு திறக்கும். சரியா? அவன் முகத்தை எடுக்கிறியா என்ன பண்ணுறியா?
எடுக்கிறேனே, எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
ம் இது வந்து அடியில் வச்சுட்டா இது ஓடாது. இது தனியாக இருக்கட்டும். என்ன?
ஒன் வரல.
ம் ம் இப்போ இப்போ இங்கே வந்து ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், அவ்வளோதான். இந்த கதை மூடிச்சா அப்போ இப்போ எடுத்து மட்டும் அது ஓடாது. அவ்வளோதான். மற்ற வண்டி ஓடுற மாதிரி இப்படியெல்லாம் ஓட்டக்கூடாது. ஓகேவா? வச்சு பார்க்கணும், ஜாலியாக பார்க்கணும். வேணும்னா அப்படி ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், அவ்வளோதான். தூக்கி போடுறது டமா டமான்லாம் போடாது. ம் அதுவே ஆமாம், லைட்டு ஆமாம், அதுவே சுத்தம்.
அப்படியே இந்த லைட் சுத்துது. ஆ
ம் ம்
ஏய், நீ யாரு யாருக்குல
அது அடியில் வீலுக்கு வச்சிட்டா சுத்தாது. இது சும்மா இருக்கட்டும். என்ன இதில் இருக்கட்டும். ஆ ம்
வழியில வச்சுட்டு
ம் ம்
இப்ப நான் பண்ணி போறேன்.
ம்
ஆ ஏமா
ம் கொண்டா, மொபைலை கொண்டா.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் எடுத்துன்னு தான் இருக்கேன்.
கொடு, நான் எடுக்கிறேன், நீ போடு. இந்த நீ ஆன் பண்ணு. இரு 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 இரு.
ஆய்,
ம் நீ ஆன் பண்ணு. அப்படியே ஆன் பண்ணு. ஒன்றும் இங்கே பண்ணு, ஆன் பண்ணு. இதை எடு.
இல்ல, நான் புடிச்சுக்கலாம்.
ஆ சரி, பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. ம் இங்கே
நல்லா ஸ்லோவாக
என்ன டோர் திறந்துருச்சு.
இங்கே சுவிட்சு இங்கே.
வைக்கணும், ஸ்லோவாக.
ஆ ம் கீழே வை, மெதுவாக வை. ஆ ஐ அவ்வளோதான்.
டாக்டர் இப்படி மிரண்டு போய் பார்க்குறாரு. டாக்டர் ஆம்புலன்ஸ் மிரண்டு போய் பார்க்குறாரு. டாக்டர்னா எம்பிபிஎஸ் படிக்கல, யூகேஜி தான்.
சாப்பிட்டீங்களா?
ஆ ம் என்ன அது போயிடும், பின்னாடி போயிடும்.
சாப்பிட்டீங்களா?
ம் ஆமாம், கேக்கு சாப்பிட மாட்டேன்.
கேக்கு சாப்பிட்டீங்களா? கேக்கு Mixture chocolate.
போதுமா? மகிழ்ச்சியா?
ஆ ஆ
ஹாப்பியா? Happy birthday.
Thank you தாத்தா சொல்லு.
அழுவி ஓடுது.
அப்பே thank you தாத்தா சொல்லணும்.
Thank you, தாத்தா. வாவ், கலர் கலரா வருது.
கதவு திறக்குது.
பாக்ஸ் போடு. டஸ்ட்
ம் என்னது
டஸ்ட்.
டஸ்டா? ம்
ஐ பாக்ஸ் தள்ளி ஓடல.
ம்
இது போட்டு இது
இங்கே ம்
ஆனால் உண்மையாகவே அவன் கேட்ட மாதிரி இருக்கு பாருங்களேன்.
போடவே
பார்க்குறான். நான் பார்த்தேன் ஃபேஸ்புக்கில்.
நான் கூட இருக்குன்னு நினச்சி கூட பார்க்கல.
இல்லை பார்த்தேன், இவன் சொன்ன பின்னாடி தான் பார்த்தேன். ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், நானூற்றம்பது ரூபா போட்டிருந்தான்.
ஆ
அது ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணுறது.
ம்
அது ஆர்டர் பண்ணால் இந்த மாதிரி ஒஞ்சி கிஞ்சி போய் வரும்.
அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கான் இந்த பாக்ஸு.
ஆமாம் ஆமாம், அப்படியா? வேறு ஆ ஆம்புலன்ஸ் வந்து மோதுது பாருப்பா. ம்
இது எப்படி எடுக்கணும்?
அது அப்புறமா எடுக்கலாம். ஃபஸ்ட்டு அது உள்ள
ம் புரிஞ்சுக்கிட்டான் பாத்தியா, தொடாமல் பார்க்கணுன்ட்டு.
வந்தா அது எடுத்து அதுக்கெல்லாம் நல்லா ஏறலாம்.
ம்
யாருக்கு?
போட்டா ஆமா
தனிஷ்காக்கா?
என்னம்மா?
தனிஷ்கா வந்தால் காட்டுறான்.
ஆ வணக்கம்
ஹாய் சொல்லு.
வணக்கம் சொல்லுங்க. வணக்கம்.
வணக்கம் சொல்லு.
ஆ சொல்லிட்ட சமத்து. அருமை அருமை. சாய் தேவனுக்கு பிறந்த நாள். இன்னும் நான் இன்னும் போகவே இல்லை. அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். ஓம் அண்ணாசாமி ரத்தினசாமி பாக்கிலிந்த புராணமும். ஓம் அண்ணாசாமி ரத்தினசாமி பாக்கிலிந்த.
சித்தர் அகத்தியர் குரு பூஜை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆமாம், கிழிச்சு. ஆமாம், குழந்தை கிழிஞ்சு போச்சு. முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ. ஆ சரி, ம் சரி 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 சரி. எல்லாம் சாமி. ம் சரி, அங்கே நின்று எடு. ஒரு ஆ சொல்லு. ஆ சரி, ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாராம். வேண்டாம், அது கொடுக்காது. வணக்கம் சொல்லு. அவருக்கு பிறந்த நாள் இன்னைக்கு. சரி, ஃபோட்டோ எடுக்கிறாராம். மொபைல் ரெண்டு கையில் பிடிச்சி. ஆ ஆமாம், கிழிச்சு. ஆமாம், குழந்தை கிழிஞ்சு போச்சு. முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ. ஆ சரி, ம் சரி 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 சரி. எல்லாம் சாமி. ம் சரி, அங்கே நின்று எடு. ஒரு ஆ சொல்லு. ஆ சரி, ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாராம். வேண்டாம், அது கொடுக்காது. வணக்கம் சொல்லு. அவருக்கு பிறந்த நாள் இன்னைக்கு. சரி, ஃபோட்டோ எடுக்கிறாராம். மொபைல் ரெண்டு கையில் பிடிச்சி. ஆ.
பிறந்த நாள் இவருக்கு வாழ்த்து, நன்றி சொல்லு. நன்றி, thank you, நன்றி.
நன்றி.
நல்லோர் நலம் நன்றி.
நினைத்த
அம்மா எங்க? இங்க பாரு, இங்க பாரு, எப்படி வருது சாமி, ஆடி ஆடி வருது பாரு.
தூக்கு.
ம்
ஏய், விடு சாமி.
ஆ வரட்டும் வரட்டும். Vadapalani ஆண்டவர் திருக்கோயில் குளக்கரையிலேருந்து கோயில் கோபுரம்.
ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியலிங்கம் தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் குளத்தில் கோபுரத்தினுடைய பிம்பம்.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.